அரசியல் நடவடிக்கை அதிகமாகி கொண்டிருக்கு. தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து போலீஸ் யூனிஃபார்மை மாற்றிடுவாங்களோன்னு பயமாக வேறு இருக்குது. நீங்கள் கருப்பு சிவப்பு துண்டு போட்டுக்கணும் அப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் சொல்லிடுமோன்னு. ஸ்பாட்டிலேயே இல்லை அமர் பிரசாத் ரெட்டி மேலே கேஸ். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ப முன்னாள் மாவட்ட தலைவர் டாக்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய நினைவும் நாள், அதுக்கு ஊர்வலம் போனாங்கன்னு மண்டல் தலைவர் ராஜேஷ் மேலே மற்றும் பதினெட்டு பேர் மேலே வழக்கு தொடரப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்போ மேஜிஸ்ட்ரேட்டை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி மூணு நாள் முன்னாடி புகழ் மச்சேந்திரன், நம்ம ஐடி செல் ஸ்டேட் செக்ரட்டரி, அவர் மீது ஒரு social media பதிவுக்காக கைது செய்யப்பட்டிருக்கார். இதே மாதிரி திருச்சி நகர் பிரசிடெண்ட் ராஜசேகர் மேலே பல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. வந்து இது தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியின் மீது டார்கெட்டட் அட்டாக் பை போலீஸ் வழக்குகள், அதுவும் உறையூர் மண்டலில் ரொம்ப அதிகமாக, it's more prevalent. என்னோட கேள்வி, சட்டம் வந்து தேசியவாதிகளுக்கு எதிராக மட்டும்தான் காவல்துறை பயன்படுத்துமா? ஏன்னா உங்களுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். காவல்துறையினுடைய முதுகெலும்பற்ற கையாலாகாதனத்துக்கு எடுத்துக்காட்டு பிஎஃப்ஐங்கிற அமைப்பு பயங்கரவாத செயல்களுக்காக அகில indian அளவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அந்த பிஎஃப்ஐ தடையை எதிர்த்து மனித சங்கிலி போராட்டம் நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் நடத்தினாங்க. போலீஸ் என்ன பண்ணுச்சு? யாரை கைது பண்ணீங்க? திருமாவளவனை கைது பண்ணீங்களா? இல்லை சீமானை கைது பண்ணீங்களா? அந்த மனித சங்கிலி நடத்தின யாரையாவது ஒருத்தராவது கைது பண்ணிச்சா காவல்துறை? முதுகெலும்பு இல்லையா உங்களுக்கு? அதாவது பாரதிய ஜனதா கட்சினா அவங்க அமைதி விரும்புகிறவங்க, என்ன வேணால் பண்ணலாம். காவல்துறை இது ஆளுங்கட்சியின் திமுகவின் ஏவல் துறையாக செயல்படுறதுக்கு இதெல்லாம் உதாரணம். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப வினோதமான ஒரு இது, கோர்ட்டில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து காவல்துறையில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் யாருக்கும் தடை விதிக்கவே இல்லை, They gone on record in court. வந்து எங்கள்கிட்ட இரநூத்தி ஐம்பத்து எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களே கொடுக்குறாங்க. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் அனுமதி கேட்டதில் நாங்கள் இரநூத்தி நாற்பத்தெட்டு பேருக்கு தான் கொடுக்கலேன்னு. என்னது அப்படின்னா என்ன அர்த்தம்? தடை இல்லைன்னு அர்த்தமா? தடை செய்கிறாங்கன்னு அர்த்தமா? நாலு பேருக்கு தான் கொடுத்துருக்கு. ஆக வாய்மொழியாக எல்லா இடத்துலையும் அறநிலைத்துறை மாதிரியா ஒரு புழுகுனித்துறை வேறு கிடையாது. அறநிலைத்துறையில் ஒரு ஒரு கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்கள், பரம்பரை தர்மகர்த்தாக்களை, அவர் யார், சேகர் பாபுவா அல்லவுலியா பாபுவா தெரியல, அவரோட எடுபிடிகள், அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள், அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி, நான் அதுக்கு ம இருபத் இருபதாம் தேதியே நான் பேட்டி கொடுத்துருக்கேன் ஊடக நண்பர்கள்ட்ட. என்னன்னு சொன்னால், கோவில் பேரை சொல்லியே வந்து கடையநல்லூர்கிட்ட கிருஷ்ணாபுரம் வயக்காட்டு ஆஞ்சநேயர் கோவில்னு ஒரு கோவில், அந்த தர்ம பரம்பரை தர்மகர்த்தா அவரை இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி டீபோஸ் பண்ணாங்க. அவர் சுப்ரீம் கோர்ட்டு வர போய் ரீஇன்ஸ்டேட் ஆகியிருக்கார். அவர்கிட்ட போய் ஈஓ சொல்கிறாரு, இந்த நீங்கள் ராம ஜென்மபூமி இதும் பொழுது இங்கே பிரசாதம் கொடுக்கக்கூடாது, வந்து பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு. அவர் எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்கார். இல்லை வேணுன்னா எங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்குது பார்த்துக்குங்கன்னு. ஆக இந்த அரசாங்கமே ஹிந்து மத விரோதம், BJP விரோதம் அந்த மாதிரியாக செயல்படக்கூடிய, என்னன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் போலீஸுக்கு என்ன தலையெழுத்து, இந்த அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம்னு நிரூபிக்க சில பேர் நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு என்ன அரிப்புன்னு கேட்குறேன் நான். ஏன் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கம் இந்து விரோதி தான். ஏன்னா அது என்ன இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்துருக்காங்களே, கிடாம்பாக்கமா?
கிளாம்பாக்கம்.
ஆ கிளாம்பாக்கம்.
கிளாம்பாக்கம்.
அங்கே முப்பது வருஷம் இருந்த கோவிலை இடித்தாங்களா இல்லையா? அதுக்கு காக்கி சட்டை போட்ட ஆட்கள் வந்து பாதுகாப்புக்கு போனாங்களா இல்லையா? அப்படின்னா தமிழ்நாடு போலீஸ் ஆன்டி இந்துன்னு தானே அர்த்தம். ஏன்னா I am a lawyer, பக்கத்திலே லாயரும் உட்காந்துருக்கார். முப்பது வருஷமாக இருந்த கோவில் அது. அரசு நிலத்தில் இருபது வருஷத்துக்கு மேலே அன்இன்டரப்டட் பொசஷன் ஒருத்தர்கிட்ட இருந்தால் அட்வர்சரி பொசஷன்னு பேர். அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அவரோட சொத்தாக மாறிடுது அது. அப்புறம் இருந்தால் போலீஸ் போய் எப்படி இடிக்கிறதுக்கு நீங்கள் இது கொடுக்குறீங்க பாதுகாப்பு? ஆகவே தமிழ்நாடு போலீஸ் அதனுடைய BJP விரோத ஹிந்து விரோத நடவடிக்கையை நிறுத்தணும். நிறுத்தலை, நிறுத்த வைப்போம். மிகப்பெரிய போராட்டம் திருச்சி காவல்துறைக்கு எதிராக அவர்களுடைய BJP க்கு விரோதமான அரசியல் ரீதியான பாரபட்சத்தை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும். நாங்கள் இந்த கோர்ட்டுக்கு போகிறது, உங்கள் மேலே கேஸ் போடுறதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. வீதி வீதியாக தமிழ்நாடு காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக இருக்குது. அவங்க இந்த தேச விரோதிகள், தீய சக்திகள், திருமாவளவன், சீமான் இவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கலை. It's on record. Raja பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க அன்றைக்கி மனித சங்கிலி நடத்தினப்ப திரும்பி நின்றுனீங்களா? இந்த நாயகன் படத்தில் கமலஹாசன் கொலை பண்ணும்போது எல்லாம் திரும்பி நிற்பாங்க. அது மாதிரி நின்னது தான் காவல்துறை. என்ன தைரியம் இருக்குது, என்ன முதுகெலும்பு இருக்குது உங்களுக்கு? ஆகவே நீங்கள் அரசியல் ரீதியாக தேச விரோதிகளுக்கு ஆதரவாக செயல்படுறீங்க. இன்றைக்கி த நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக என்ஐஏ நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆனால் யார் எடுத்திருக்கணும்? சட்டம் ஒழுங்கு காவல்துறை என்ன பண்ணுறீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இதுக்கு ஏன் என்ஐஏ வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடமை தவறி இருக்கீங்க. உங்கள் கடமையை நீங்கள் செய்யலை, என்ஐஏ வர வேண்டியதாக இருக்குது. ஆகவே தேச விரோதிகளுக்கு எதிராக கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுகின்ற காவல்துறையை கண்டித்து, அவர்களுடைய அரசியல் பாரபட்ச நடவடிக்கையை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி போராட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நானாக சொல்கிறதுக்கு இது இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்குறேன்னா கேட்கலாம்.
சார், தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவும் அதிமுகவும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
யாருங்க? B J P all India political party. எங்களுக்கு இது பற்றி கூட்டணி பற்றி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அகில indian தலைமை தான் முடிவு பண்ணணும். அதனால் ஆல் இண்டியாவுடைய டொமைனுக்குள்ளே நான் நுழையிறது சரியாக இருக்காது. அதனால் கூட்டணிகள் பற்றி முடிவெடுக்க வேண்டியவர்கள் அகில indian தலைமை. அதனால் அதை பற்றி நான் பேசுகிறதுக்கு முறையாக இருக்காதுங்கிறனால கருத்து சொல்ல விரும்பலை.
நடிகர் விஜய் அரசியல் தொடங்கியிருக்கார்.
வாழ்த்துக்கள். பதினெட்டு வயசு நிரம்பிய யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியலுக்கு வரலாம். நான் அரசியல் மூலமாக மக்கள் பணியாற்றுறேன் அப்படின்னு அவர் விரும்பினா வரவேற்கிறோம். என்ன அவர் கட்சி கொள்கை அதெல்லாம் இருந்தால் அவர் பல அரசியல் பற்றிய நிலைப்பாடுகள் அது எடுக்கும்பொழுது தான் நாம் வந்து விமர்சிக்க முடியும். இப்போ அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறத இந்த வரவேற்கிறோம், வாழ்த்துறோம்.
அடுத்த எம்ஜிஆரா இருப்பாரா சார்?
இங்கே பாருங்கள், அனாவசியமாக இந்த நடிகர் வந்தார் எம்ஜிஆர் ஆனாரா, அந்த நடிகர் வந்தார் எம்ஜிஆர் ஆனானெல்லாம் நான் ஏதாவது சொல்லி அதுக்கப்புறம் அது ரொம்ப viral ஆக போச்சு அப்படின்றலாம் வேண்டாம். அதனால் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கார். Is untested. என்ன அது எப்போ டெஸ்ட் ஆகும்? அவர் கண்டெஸ்ட் பண்ணும்பொழுது தான் டெஸ்ட் ஆகும். அதனால் அப்போ பார்த்துப்போம். நான் அதனால தான் சொன்னேன், அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து அவர் ஒரு கருத்து சொல்லும்பொழுது தான் நாம் அது சரியாக தவறாக சொல்ல முடியும். அதுவரை நம்ம வாழ்த்துக்களோடு நிறுத்திக்குவோம்.
இல்ல, இப்ப அவர் சொன்னது என்னன்னா, ஊழலுக்கு எதிரான ஊழலுக்கு எதிராக தான் அந்த கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
கமலஹாசன் என்ன சொன்னார்? எல்லாருக்கும் they got good intentions. நான் அவரை வந்து தப்பெல்லாம் சொல்ல வரல, விமர்சிக்கவே விரும்பலை. இன்றைக்கி வந்திருக்கார், வாழ்த்துறேன். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் அவர் ஒரு நிலைப்பாடு, ஒரு இஷ்யூ வரட்டும். வந்து என்னோடய கணிப்பு வர்ற அறுபது நாள் எண்பது நாளுக்குள்ளே ஒரு அரை டசன் மந்திரியாவது ஜெயிலுக்கு போவாங்க. அதனால் அப்போ இவர் என்ன கருத்து சொல்கிறாருன்னு நம்ம அப்போ தான் சொல்லணும், இப்போ எதுவும் சொல்லக்கூடாது.
பாஜக ஊழலுக்கு எதிரான கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அவரும் அதே இன்டென்ஷனோட இருக்காரு. இப்போ வர எலெக்ஷன்ல அவர் உங்களுக்கு ஆதரவு தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? எம்பி எலெக்ஷன்ல
இல்லை, நான் இன்றைக்கி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணலை, யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கலை.
இல்லை, மறைமுகமாக ஆதரவு தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதையும் சொ என்ன நான் என்ன சொல்கிறேன், ஆதரவுனாலே எப்போவும் நேர்முகமாக இருக்கிறது தான் நல்லது. என்ன மறைமுகமாகலாம் politics இல் பப் இன்னாருக்கு ஓட்டு போடணும் அவரோட ஆதரவாளர்னு எப்படி மறைமுகமாக சொல்லுவீங்க? முடியாது. It's not possible. நானும் தேர்ட்டி த்ரீ இயர்ஸாக பொலிட்டிக்கல் ஆஃபீஸ் பேரராக இருக்கேன், அது நடக்காது. அவர் இந்த நிலை இன்றைக்கி எடுத்திருக்கார், அரசியலுக்கு புதுசு புதுசாக வந்திருக்கார், வாழ்த்துகிறேன், அவ்வளோதான்.
indian மக்கள்கிட்ட வந்து பாஜகவோட ஆதரவு குறைஞ்சிட்டு இருக்கு, அதனால மூன்றாம் முறை ஆட்சி அமைப்பான்னு ஒரு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி காதர் மொய்தீன் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது.
சார், நேத்திக்கு இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் ஒரு அங்கம் தானே மம்தா பானர்ஜி. ஏன்னா அது கூட்டணி புள்ளி வச்ச கூட்டணி தானே, I dot N dot D dot அப்படி தானே இருக்குது. அதனால் அந்த புள்ளி வச்ச கூட்டணியில் மம்தா பானர்ஜி ஒரு முக்கியமான அங்கம். தீதி என்ன சொல்லியிருக்காங்க நேற்று, காங்கிரஸ் கட்சியால் நாற்பது தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது. நான் சொல்லலை, புள்ளி வச்ச கூட்டணியில் முக்கிய புள்ளி சொல்லியிருக்கிறது. அதனால் அப்படி இருக்கிறது அப்படின்னா அந்த சீட்டெல்லாம் யார் ஜெயிப்பாங்க? அவங்க இந்தி கூட்டணி ஜெயிக்காது, அப்போ யார் ஜெயிப்பாங்க? Take it from me, B J P four hundred plus. அதனால் அதில் சந்தேகமே இல்லை.
எலெக்ஷன் சேர்ற நேரத்தில் கூட்டணி மாறுறது சகஜம் தான் சார். இப்போ பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நிதிஷ்குமாரோட நிலைப்பாடு வந்து விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிதிஷ்குமார் மனந்திருந்திய மைந்தனா வந்து லல்லுவோட ஆட்சியை முத முத லல்லு ராஜ் is jungle ராஜ்னு அறிவித்தது நிதிஷ்குமார் அவர்கள் தான். அவர் ஒம்பது முறை இதுவரை சிஎம் ஆகியிருக்கார். ஆனால் அதில் பெருவாரியான காலகட்டம் லல்லு பிரசாதினுடைய ஜங்கல் ராஜுக்கு எதிராக தான் அவர் அரசியல் நடத்தியிருக்கார். இடையில கொஞ்ச காலம் அவரோடு இருந்து பார்த்தார். தன்னோட அனுபவத்தின் காரணமாக இது ஜங்கல் ராஜா தான் இருக்குது, அதனால் நான் இங்கே இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கார். ஸோ மனம் திருந்திய காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சி we have also accepted him.
முன்னாள் துரோகி வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு சார். அதுக்கு பஞ்சாப் கவர்னர்.
தெரியாது எனக்கு, I am not aware of it. ஆனால் அவருமே மோர் தேன் டென் இயர்ஸ் ஆகிடுது.
இல்லை, இப்போ சின்னி
அதான் அதான் சொல்கிறேன், அவர் வந்து கவர்னராக முத ஆகி டென் இயர்ஸ் ஆக போகுது. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அஸ்ஸாம் கவர்னராக ஆனார் முன்ன. இப்போ என்ன காரணம் சொல்லியிருக்காரா?
இல்லை,
ஆ ஆ மாநிலத்தில் அது இருக்கலாம், நமக்கு அது தெரியாது.
ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு டார்ச்சர் பண்றாங்க
இப்போ ஆக்சுவலாக அதை பற்றி என்ன இது இன்புட் எதுவும் எனக்கு இல்லை, அதனால் கருத்து சொல்லலை. என்னோட நீண்ட கால நெருங்கிய நண்பர் அது மாத்திரம் சொல்லிக்கிறேன் நான்.
இந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட இந்த என்ஐஏ சோதனை போச்சுங்களாங்க, அதில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தை தவிர வேறு எதுவும் இருக்குதாண்ணே அதில்?
இல்லை, ஆயுதங்கள் கைப்பற்றியதாக நான் இன்னைக்கு காலையில் செய்தி பார்த்தேன். That is more serious. அதாவது நீங்கள் ஐடியாலஜிக்கலாக என்ன வேணால் பொசிஷன் எடுக்கலாம், ஆனால் இஷ்யூ. ஆனால் ஆயுதம் எதுக்காக, அது யாருக்கு எதிராக பயன்படுத்த? சில அரசியல் தலைவர்களுக்கு எதிராக பயன்படுத்துறது மாதிரியும் செய்தி வருது. அப்படி வந்ததுன்னா it is very dangerous. அப்படி இருக்கிறத நீங்கள் ஐடியாலஜிக்கலாக உங்களுக்கு பிடிக்கல, திமுகவே பிடிக்காது அவருக்கு. என்ன, ஏன்னா இவர் tamil தேசியவாதம் திராவிடவாதத்தை எதுக்கிறவங்க. அப்படி இருக்கிறத யாருக்கு எதிராக பயன்படுத்துறதுக்காக இந்த ஆயுதங்கள் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, வெடிமருந்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க தெரியாது. அதனால் என்ஐஏ ஒரு மாத்திரம் நான் உறுதியாக சொல்ல முடியும், என்ஐஏனுடைய prosecution success rate ninety eight percent. அப்படின்னா அவங்க நூறு கேஸுக்கு ஒன்று ரெண்டு தான் they fail to establish the truth. மீதி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதனால் என்ஐஏ ஒரு நடவடிக்கை எடுத்ததுனால இதில் கிரவுண்டு இல்லாமல் இருந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கிற செய்தி இதுவரை துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டிருக்கு, வெடிபொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. என்ன தேவை? You have some literature that I can understand. ஆனால் துப்பாக்கி வெடி மருந்தெல்லாம் எதுக்காக சார், யாருக்கு எதிராக பயன்படுத்த? ஸோ இது ஒரு சட்டவிரோத நடவடிக்கைகள் மனதில் இல்லாமல் ஆயுதங்களும் வெடிபொருட்களும் கலெக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அது யார் எதிர்த்தாலும் யார் வந்து கோர்ட்டுக்கே போகிறேங்கிறார் ஒருத்தர், போகட்டும். என்ன கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ணுவார்? என்ன வக்கீலே கோர்ட்டில் வாதாடலாம், அவ்வளோதானே பண்ணலாம். அதனால் அதை பற்றி இல்லை. எனக்கு என்ஐஏ மேலே முழு நம்பிக்கை உண்டு. அவங்க எந்த விதமான கலர்டு ஆக்டிவிட்டி என்ஐஏட்ட கிடையாது.
சார், இந்த பின்னி மில் இட விவகாரத்தில் எம்பிஸே வந்து பதினஞ்சு ரூபாலாம் கரப்ஷன் அமௌண்ட் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி
Again I have no information about it. அதனால் நான் கருத்து சொல்லலை. இது ப்ரோ இல்லை இது புரோகிஜி விஷயம் மாதிரி தான்.
இல்லை, தொடர்பாக கேஸை கொடுத்து சார் ஐம்பது கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா வந்து நான் அந்த இதாகவே லஞ்சமாகவே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த ஐஎம்எஸ்.
இல்லை, நான் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு சொல்கிறேன். I will come back to you.
Sir, தமிழக அரசியல் எம்பி வாய்ப்பு எதுவும் இருக்கா சார்? நீங்கள்
தமிழக அரசியலில் இன்றைக்கி வளருகின்ற சக்தி பாரதிய ஜனதா கட்சி மாத்திரமே. பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து க்ளோஸ் செகண்டாக BJP வரும் அப்படியெல்லாம் கூட கருத்து கணிப்புகள் வந்து கொண்டு இருக்குது. அதனால் தேர்தல் தான் அதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் B J P is the only growing political party in Tamil Nadu. D M K கூட இறங்கு முகம் இருக்குது. ஏன்னா அவங்க ஓட்டு குறைஞ்சிருக்குங்கிறது கருத்து கணிப்புகளில் தெரியுது. ஒரே பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்க்ரீஸ் ஆகுது BJP தான். அதனால் எதிர்காலத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய சக்தியாக BJP வளரும். அது இந்த திராவிடியன் ஸ்டாக்கினுடைய நேர்மையின்மை, ஊழல், உளறல் அதுவும் சேர்த்துக்கணும். ஏன்னா அவர் சின்னவரை என்ன உளறல் மகா மன்னன் என்ன இப்போ பெங்களூரில் அதுக்காக கேஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்னா. அதனால் இப்படி நீங்கள் சொல்லுவாங்க, அது என்ன ஒரு பாட்டு கூட இருக்குது, இடி போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமான்னு. அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு ஒரு புள்ள. அதனால் அது கட்சி வந்து அழிஞ்சு போகிற நிலைக்கு போய் கொண்டு இருக்குது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைமையாக இருக்குது.
சார், மோடி தொடர்ச்சியாக திருச்சிக்கு வந்துட்டு இருக்காரு சார். திருச்சிக்கு ரெண்டு தடவை வந்துட்டாரு, தமிழகத்துக்கு வர திருச்சிக்கு ரெண்டு தடவை வந்திருக்காரு.
திரு
அவரோட வருகை வந்து
அதாவது மோடிஜி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நான் எலெக்ஷன் பீரியடு, தேர்தல் நடக்காத காலகட்டத்தில் வந்து தென் மாவட்டங்கள்லேயும் கிழக்கு மாவட்டங்கள்லேயும் அதிகமாக கவனம் செலுத்தியிருக்காங்க. காரணம், இந்த ரெண்டும் தான் போன தேர்தலில் நமக்கு தேவையான அளவு பாராளுமன்ற தொகுதிகள் தராத மாநிலங்கள். ஆகவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தென் மாநிலங்களிலிருந்தும் கிழக்கு மாநிலங்களிலிருந்தும், அதாவது பெங்கால், ஒரிசா போன்ற மாநிலங்களிலிருந்து மக்கள் ஆதரவை திரட்டுறதுன்னு ஒரு நோக்கத்தோட பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்திருக்கார். திருச்சிக்கு ரெண்டு தரம் வந்தது, ஒரு தரம் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இன்னாகுரேஷனுக்கு, இன்னொரு தரம் நூறு சதவீதம் அவருடைய ஆன்மீக பயணம். அதனால் அது ரெண்டுக்கு வந்ததுனால திருச்சி உங்களுக்கு ரெண்டாவது முறை வந்ததுங்கிறது தெரியுது.
BJP யோட ஓட் பேங்க் ரைஸ் ஆகிருக்குங்கிறதுல மாற்று கருத்து.
சார் இந்த சூழ்நிலையில் ஆனால் இப்போ இதாக இருக்கட்டும், விஜயகாந்த் கட்சி எல்லாமே அவங்க வந்து அவங்களோட பார்வை எல்லாமே அதிமுக நோக்கி தான் இருக்குது.
நான் என்ன சொல்கிறேன், அரசியலில் பல்வேறு விதமான கணக்குகள் இருக்குது. இப்போவுமே நீங்கள் சொல்கிற மாதிரியாக அந்த பக்கம்தான் அப்படின்னும் அவங்க எந்த முடிவும் எடுக்கலை. டிசைடு பண்ணாத இருக்காங்கன்னு வேணால் நான் ஒத்துக்குவேன். நான் ஒரு மூணு நாள், ஏன்னா இடையில பைபாஸ் சர்ஜரினால் நான் வந்து அவர் விஜயகாந்த் அவர்கள் காலமானப்போ போக முடியலை. ஸோ நாலு நாள் முன்னாடி அதுக்காக மாத்திரமே நான் போயிட்டு வந்தேன். அதனால் அவங்க இன்னும் முடிவு பண்ணி அதிமுக பக்கம் போயிருக்காங்க அப்படின்னு உறுதியான தகவல் எதுவும் வரல. ஸோ பார்ப்போம், நம்ம கடைசி ரேஸில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம்.
சார், மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா? இப்போ கூட ஜி கே வாசன் வந்து பாஜகவின் தூதுவராக சந்திச்சிருக்காரு.
அது முதல்ல கேட்டாங்க, இல்லை அது ஏற்கனவே அவர் ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் கொஞ்சம் தாமதமாக வந்ததுனால. BJP யை பொறுத்தவரை it's an all India party. இது இந்த விடுதலை சிறுத்தை மாதிரி மாவட்ட கட்சியாக இருந்தாலோ அல்லது திமுக மாதிரி மாநில கட்சியாக இருந்தாலோ இங்கேயே சென்னையில் இல்லை கடலூரில் முடிவெடுக்கலாம். BJP அந்த மாதிரி பண்ண முடியாது. எங்களுக்கு we have got our own procedure of deciding on alliances. அகில indian தலைமையும் பார்லிமெண்ட் போர்டு தான் முடிவு பண்ணணும்.
இந்த விசிகே மாநாட்டில் ரெண்டு நிறைய திரு முப்பத்தி நாலு தீர்மானங்கள் வந்துச்சு சார். அதில் வந்து மெயினாக வந்தது தமிழகத்தை வந்து ரெண்டாவது தலைநகரமாக்கணும், ரெண்டாவது ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படிங்கிறது தான் மெயினாக சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சியில் இருந்தால் ஆளுநர் வீட்டு வாசல்லே பழி கிடப்பாங்க. ஆளுங்கட்சி ஆகிட்டா இல்லை ஆளுங்கட்சிக்கு அப்பண்டேஜ் ஆகிட்டா வந்து கவர்னர் வேண்டாமாங்க. நீங்கள் எதையும் டிசைடு செய்கிற இடத்துல இல்லை. திமுகவே இல்லை மாநில கட்சி. இது விடுதலை சிறுத்தைங்கிறது ஒன்று இரண்டு மாவட்டங்களில் மட்டும் இருக்கிற ஒரு கட்சி. இவங்க பேசி என்ன பிரயோஜனம்? They can have high talks, they cannot decide. Constitutionally governor போஸ்ட்டுங்கிறது இருக்கும். நீங்களே யூபிஏ ஆட்சியில் இருந்தப்பையும் நீங்கள் ஒன்றும் பண்ணலை. காரணம் பண்ண முடியாது. அதனால் சும்மா ஏதோ பேசி இங்கேருந்து நான் திரு ஜோ பிடனுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்னு சொன்னால் அது எவ்வளவு பொருத்தமாக இருக்குமோ அது மாதிரி தான். ஸோ அது மாதிரியா பொலிட்டிக்கல் ரெக்டாரிக், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை.
தமிழகத்தில் இப்போ அதிகமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு நிறைய இடத்துல வந்து கஞ்சா அதிகமாக புழங்குது.
ரொம்ப கரெக்டு உங்கள் கேள்வி. இது பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பேராவூரணியில் எண்ணூறு கிலோ கஞ்சா, கிட்டத்தட்ட ஒரு டன்னு. திண்டுக்கல்லில் நானூற்றம்பது கிலோ. இதெல்லாம் மாத்திரம் இல்லை, இந்த போதைப் பொருட்கள் ரொம்ப அதிகமாக தமிழகத்தில் சமீப காலங்களில் புழங்குறதுக்கு பிரதான காரணம் மீண்டும் ஒரு சில சக்திகள் வந்து இதை ஆதாரமாக கொண்டு ஆயுத கடத்தலிருந்து மண்ணுக்கு வெளியில், நம்ம நாட்டுக்கு வெளியில் பயங்கரவாத அமைப்புகளை கட்டமைக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு ஏற்கனவே ஒரு செய்தி வந்திருக்கு. இதில் ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸரோட பேர் குறிப்பிட்டு டெல்லியிலேருந்து எங்கிட்ட சில பேர் அதை பற்றி தகவல் கேட்டாங்க. அதனால் அந்த மாதிரியான மோசமான அதிகாரிகளும் இருக்காங்க. இந்த போதைப்பொருள் பிடிபடுறதுங்கிறது ரொம்ப ஸ்மால் பர்சன்டேஜ் தான், டிப் ஆஃப் the iceberg. அதுக்கு மெயின் ரீசனே வந்து தேச விரோத நடவடிக்கைகள் இங்கு கட்டமைக்கப்படுகிறது. இன்றைக்கி நாம் தமிழரில் கைது நடந்திருக்கிறது கூட அது சம்மந்தப்பட்டது தான். அதாவது போதைப்பொருள் சம்மந்தப்பட்டது இல்லை, தப்பாக புரிஞ்சுன்ற போகிறீங்க. மண்ணுக்கு வெளியே இருக்கின்ற சில சக்திகளை பலப்படுத்துவதற்கான முயற்சி.